Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.
வணக்கம், அசோக்குமார், கார்கூடல்பட்டியிலிருந்து. தென்னங்கன்றுகள் பராமரிப்பது பற்றி சில தகவல்கள் சொல்ல விரும்புகிறேன். தென்னங்கன்றுகள் பராமரிக்கிறது நம்ம காலகாலமாக செய்துக்கிட்டு வந்தது தான். சிலதெல்லாம் நம்ம செய்யாமல் விட்டதுனால கன்றுகளை பராமரிக்கிறது இன்னைக்கு ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் காண்டாமிருக வண்டு. காண்டாமிருக வண்டோட தாக்குதல்னால கன்றுகள் பராமரிப்பு ஒரு பெரிய சவாலான விஷயமா இன்னைக்கு விவசாயிகள் மத்தியில நிலவுது. ஒரு ஏக்கருக்கு ஐம்பது முதல் அறுபத்தஞ்சு எழுபது கன்றுகள் வரை நடவு பண்றாங்க. ஒவ்வொரு பகுதிக்கும் தகுந்த மாதிரி நீர் வளம், மண் வளம், அவங்களோட அந்த சீதோஷ்ண நிலை, இதையெல்லாம் பொறுத்து சில சில மாற்றங்கள் செய்து ஐம்பது முதல் அறுபத்தஞ்சு எழுபது கன்றுகள் வரை ஒரு ஏக்கருக்கு நடவு பண்றாங்க. அந்த மாதிரி நடவு செய்யற கன்றுகளை பராமரிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு காய் காய்ப்புக்கு வரும் வரை கன்றுகள் ஏதும் பழுதாகாம கொண்டு வர்றது இன்னைக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்கு. அதனால தென்னங்கன்றுகள் பராமரிக்கிறதுல சில கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை நான் இங்க சொல்ல விரும்புறேன். முதல்ல இந்த காண்டா மிருக வண்டுக்கே வந்துருவோம். காண்டா மிருக வண்டு ஒரு கன்று நடவு பண்ணி ஐந்து முதல் ஏழு வருடம் வரைக்கும் அந்த கன்றுகளையோ மரங்களையோ தாக்கும். அதுக்கு மேல காண்டாமிருக வண்டோட தாக்குதல் இருக்காது. நல்ல ஒரு முப்பது முதல் நாற்பது வருடங்கள் பழமை வாய்ந்த மரங்கள்ல, நாட்டு மரங்கள்ல இருந்து நெற்றுகளை எடுத்து நம்ம நாற்று விட்டா மூன்று முதல் ஐந்து மாதத்துக்குள், அதாவது மூணு மாசத்துல இருந்து அஞ்சு மாசத்துக்குள்ள அவ முளை கன்றுகள் முளைச்சி வரும். அந்த நெற்றுகள்ல இருந்து மூன்று மாதத்துல முளைச்சி வர்ற கன்றுகள் கண்டிப்பா மூணு வருஷத்துல காய்ப்புக்கு வந்துடும். அஞ்சு மாசத்துல முளைச்சி வர்ற கன்றுகள் அஞ்சு வருஷத்துல காய்ப்புக்கு வந்துடும். ஐந்து மாதங்களுக்கு மேல் முளைத்து வர கன்றுகளை நம்ம நடவு பண்றதை தவிர்த்திடணும். இந்த தென்னங்கன்றுகள்ல நெட்டை பிளஸ் குட்டை ரக கன்றுகள் சராசரியா நல்ல அதிகப்படியான காய்கள் கொடுத்து வறட்சி தாங்கி எல்லா பகுதிக்கும் ஏற்ற மாதிரி காய்களை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். அதனால மற்ற வீரிய ரகங்கள் நிறைய இருந்தாலும் இந்த நெட்டை பிளஸ் குட்டை ரகம் அனைத்து விவசாயிகளாலும் விரும்பப்பட்டு நடவு பண்ணிக்கிட்டு வர ஒரு நல்ல ரகமான கன்றுகள். சரி, இந்த தென்னங்கன்றுகளை ஆரம்ப நிலைகளில் பராமரிக்கிறதை பற்றி ஒரு சில தகவல்கள் கொடுக்க விரும்புகிறேன். இதில் முக்கியமான ஒரு விஷயம், தென்னங்கன்றுகளை ஆடு மாடுகள் கடிக்காமல் இருக்கிறதுக்கு, அதாவது வீட்டு பக்கத்தில் கட்டுத்தரை பக்கத்தில் கன்றுகளை நடவு செய்யும் போது, இல்லையா சாலை ஓரங்களில் கன்றுகளை நடவு செய்யும் போது சாலையில் போய் போய் வர்ற ஆடு மாடுகள் அந்த கன்றுகளை கடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம சாண நீரை தெளிக்கிறத பார்த்துருக்கோம். சரி, இந்த சாண நீர் தெளிக்கிறதுனால கன்றுகளுக்கு நன்மையா தீமையா அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்கு. இந்த காண்டாமிருக வண்டுகள்னு முன்னாடி சொல்லியிருந்தோம். இந்த காண்டாமிருக வண்டுகள் சாணத்துல தான் முட்டையிடும். காண்டாமிருக வண்டுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இடம் சாணம். கட்டுத்தரையில மாடுகள் சாணம் இட்ட பிறகு இந்த காண்டாமிருக வண்டுகள் அந்த சாணத்துல வந்து முட்டையிட்டுரும். இதை நம்ம எப்படி பார்த்துருக்கோம்? சாணத்தை நம்ம சேகரிச்சு குப்பை குழின்னு சொல்லக்கூடிய அந்த குழி குழியில போட்டு நம்ம சாணத்தை சேகரிக்கிறோம். ஒரு மூன்று மாதமோ நான்கு மா நான்கு மாதங்களோ கழிச்சு அந்த சாணம் மக்கின பிறகு அதை எடுத்து பயிர்களுக்கு கொடுக்க நம்ம அந்த குழியிலிருந்து எடுக்கும்போது வெள்ளை நிறத்துல குண்டு குண்டா புழுக்கள் வர்றதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த புழுக்கள் தான் காண்டாமிருக வண்டோட புழுக்கள். அந்த புழுக்கள் நன்மை செய்யும் புழுக்கள் இல்லை. அதனால அந்த புழுக்களை உடனே அழிச்சிடணும். அது நன்மை செய்யும் புழுக்கள்னு நிறைய பேர் நினைச்சிட்டு அதை சாகடிக்காம அப்படியே வயலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அது என்ன ஆகும், அந்த புழுக்கள் மறுபடியும் காண்டாமிருக வண்டுகளா மா உருவெடுத்து திரும்ப போய் தென்னையை தாக்கும். அதனால சாணத்துல நம்ம மூன்று மாதத்துக்கு பிறகு குழியிலிருந்து, குப்பை குழியிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய சாணத்துல இருக்கக்கூடிய புழுக்களை நம்ம கண்டிப்பா அழிச்சிடணும். கோழிகளுக்கு போட்டா நல்லா சாப்பிட்ரும். அந்த மாதிரி அந்த புழுக்களை கோழிகளுக்கு போட்டு நம்ம அந்த புழுக்களை அழிச்சிடலாம். அதனால சாணத்துக்கு சாணத்தை ரொம்ப விரும்புகிற இந்த காண்டாமிருக வண்டுகள் வண்டுகளுக்காக நாம கால்நடைகள் உண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சாணத்தை நீ தெளிச்ச உடனே அந்த வாசனைக்கு காண்டாமிருக வண்டுகள் வேகமா போய் அந்த தென்னங்கன்றுகள் குருத்துல உட்காந்து கன்றுகள் அந்த குருத்தை துளையிட்டு கன்றுகளை சாகடிச்சிடும். அதனால விவசாய நண்பர்கள் தென்னங்கன்றுகளுக்கு சாண நீர் தெளிப்பதை தவிர்க்கிறது நல்லது. அந்த காலத்துல என்ன பண்ணியிருப்பாங்க, நான் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு கம்பி இருக்கும், கம்பிக்கு ஒரு ஒரு சைடில் கைப்பிடி இருக்கும், இன்னொரு சைடு நல்லா ஷார்ப்பாக கூரா இருக்கும். ஒரு மூன்றரை மூ இரண்டரை டு மூணு அடி நீளம் வரைக்கும் அந்த கம்பிகளை வச்சிருப்பாங்க. ஆட்கள் ஒவ்வொரு மாதம் ஒரு முறை அப்படியே சுழற்சி முறையில கன்றுகளை ஒவ்வொரு கன்றா கிட்ட போய் பார்த்து ஏதாவது வண்டுகள் துளையிட்டு இருக்கா, அப்படி துளையிட்டு இருந்ததுன்னா அந்த கம்பியை வச்சு உள்ள குத்துனாங்கன்னா உள்ள இருக்கிற வண்டு மேல அந்த கம்பி குத்தி அந்த வண்டு செத்துரும். இந்த மாதிரி வண்டுகளை மேனுவலா நம்ம ஆட்களை வச்சு வெளியேற்றின காலம் போய் இன்னைக்கு காண்டாமிருக வண்டுகளுக்குன்னு இனக்கவர்ச்சி பொறிகள்லாம் வந்துருச்சு. நிறைய விஷயங்கள் நமக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகி வந்ததுனால அந்த மாதிரி இனக்கவர்ச்சி பொறிகளை பயன்படுத்தியும் பானைகளில் ஆமணுக்கு புண்ணாக்குகளை வச்சு இந்த காண்டாமிருக வண்டிகளை பிடிச்சோம். நம்ம காண்டாமிருக வண்டுகளை கட்டுப்படுத்தணுமா கண்டி இந்த சாண நீரை கன்றுகள் மீது தெளிச்சோம்னா கண்டிப்பா காண்டாமிருக வண்டோட தாக்குதல் அதிகமா இருக்கும். கன்றுகள் பழுதாயிடும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பராமரிச்சு இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல காய்ப்புக்கு வரும் அப்படிங்கிற சூழ்நிலையில கன்றுகள் பழுதாயிடுச்சுன்னா அதுக்கு மறுபடியும் மாற்று கன்றுகள் வைக்கும்போது ஏற்கனவே நம்ம வச்ச அந்த இரண்டு வருட பழமை வாய்ந்த கன்றுகளுக்கு இணையா இந்த கன்றுகள் வராம தோப்புகள்ல என்ன ஆகும்னா மரங்கள் முன்னும் பின்னுமா இருக்கும். நான் முன்ன வச்சு நல்லா எந்த விதமான பாதிப்பும் இல்லாம வரக்கூடிய கன்றுகள் நாலு முதல் அஞ்சு வருஷத்துக்குள்ள காப்புக்கு வந்துடும். கன்றுகள் நம்ம ரெண்டு வருஷம் பராமரிச்சோ மூணு வருஷம் பராமரிச்சோ அதுக்கப்புறம் காண்டாமிருக வண்டோட தாக்குதல் அதிகமாகி அந்த கன்றுகள் க இறந்து போச்சுன்னா அதுக்கு மாற்று கன்று வைக்கும்போது அது மறுபடியும் பலனுக்கு வர்றதுக்கு மேற்கொண்டு ரெண்டு நாலு வருஷம் ஆகும்போது நம்ம ஏற்கனவே வச்ச கன்றுகள் பலனுக்கு பலனுக்கு வந்துடும், நல்லா ஹைட்டு போயிடும். அப்ப என்ன ஆகும், இதனோட வளர்ச்சியிலிருந்து இதுக்கு கிடைக்கக்கூடிய சூரிய ஒளியிலிருந்து எல்லாமே அதுக்கு பாதிக்கும். அதனால இந்த புலக்கன்றுகள்னு சொல்லக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட கன்றுகளுக்கு மாற்று கன்று வைக்கிற கன்று வைக்கப்பட்ட கன்றுகள் சரியான ஈல்டு இல்லாம நம்ம இருக்கிறத பார்க்க முடியும். அதனால இந்த காண்டாமிருக வண்டு தென்னையை தாக்காம இருக்கிறதுக்கு சில வழிமுறைகள் நம்ம கடைபிடிக்கணும். சாண நீர் தெளிக்கவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் சாண நீரை கன்றுகள் மீது தெளிக்க கூடாது. அடுத்தது, கன்றுகள் அடி அந்த அடி கன்றுகள் நல்லா உருண்டு ஆஹ் அதுல இருந்து ஓலைகள் பிரிஞ்சு வெளியில வர்ற வரைக்கும் அங்க மண்ணு கிட்ட போய் சேராத அளவுக்கு நம்ம குழிகளை சரியான முறையில மாசத்துக்கு ஒரு முறையோ இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறையோ உள்ள இறங்கக்கூடிய மன்று மண்ணுகளை நம்ம பாசனம் பண்ணும் போதோ இல்ல வேற வயல்ல உழவு ஓட்டும் போதோ ஏதாவது ஒரு வகையில அந்த மண்ணு ஆஹ் மண்ணானது கன்றுகளுக்கு பக்கத்துல வரும்போது அதை மீண்டும் அதை அகற்றி எந்த விதமான ம பாதிப்பும் இல்லாம அந்த கன்றுகளை நம்ம பராமரிச்சுட்டு வரணும். ஒரு வயல்ல கன்றுகளை பராமரிக்கிறதுக்காக சாண நீர் தெளிச்ச சில வயல்கள்ல அனைத்து கன்றுகளிலையுமே காண்டாமிருக வண்டு தாக்குதல் இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனால எக்காரணத்தை கொண்டும் சாண நீர் தெளிக்காதீங்க. கால்நடைகள்கிட்ட இருந்து கன்றுகளை பராம பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கு சுத்தியும் வேலி அமைக்கலாம், முள்வேலிகள் அமைக்கலாம், கம்பி வேலிகள் அமைக்கலாம். அந்த மாதிரி அமைச்சு நீங்க கன்றுகளை ஒரு இரண்டு வருடம் மூன்று வருடம் கால்நடையிலிருந்து பராமரிக்கிறதுக்கு இந்த மாதிரி வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அன்றி எக்காரணத்தை கொண்டும் சாண நீரை தெளிக்காதீங்க. மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அந்த கன்றோட குருத்துகளில் வேப்ப புண்ணாக்கு இடலாம். ஆமணக்கு புண்ணாக்கு தவிர்க்கிறணும். ஏன்னா அந்த ஆமணக்கு புண்ணாக்கு வாசத்துக்கு அந்த காண்டாமிருக வண்டுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேப்ப புண்ணாக்குகளை நம்ம மூணு மூணு மாசத்துக்கு ஒரு முறை கன்றுகளோட குருத்து பகுதியில் ஒரு நூறு நூறு கிராம் போட்டுட்டு வந்தோம்னா அந்த கசப்பு தன்மையினால வண்டுகள் வந்து குருத்துல உக்காராம இருக்கும். மேலும் அந்த ஆமணக்கு இந்த சாரி வேப்ப புண்ணாக்கு போட்டதுக்கு அப்புறம் நம்ம மழை பெஞ்சதுனாலோ இல்லை கொஞ்சம் ஈரம் பட்டதுனாலோ என்ன ஆகும், அதுல அந்த கசப்பு தன்மையானது அந்த குருத்து பகுதி முழுவதுமே பரவிடுறதுனால எங்க போய் வண்டுகள் உட்கார்ந்தாலும் அதுக்கு சாதகமா இல்லாததுனால வண்டுகள் துளையிடுறதை தவிர்க்கலாம். அதே மாதிரி காண்டாமிருக வண்டுகளை பிடிக்கிறதுக்காக நம்ம இனக்கவர்ச்சி பொறி வச்சாலோ அல்லது ஆமணக்கு புண்ணாக்கு வச்சாலோ வயலோட மத் மத்திய பகுதியில வைக்காம வயலோட ஓர பகுதியில வச்சீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய வண்டுகள் வெளியில வந்து அது இனக்கவர்ச்சி பொறியில மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். நீங்க வயலோட மத்திய பகுதியில கொண்டு போய் வச்சீங்கன்னா அடுத்த அடுத்த வயல்கள் இருக்கக்கூடிய அந்த வண்டுகளும் வயலோட மத்திய பகுதிக்கு உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவ ஒருவேளை அந்த வண்டுகள் இனக்கவர்ச்சி பொறியில மாட்டாம மரத்துக்கு போயிடுச்சுன்னா உடனே அது துளையிட ஆரம்பிச்சிடும். ஆனா அஞ்சு டு ஆறு வருஷம் வரைக்கும் தான் நம்ம இந்த காண்டாமிருக வண்டுகளுக்காக பயப்படணும். அதுக்கப்புறம் நம்ம காண்டாமிருக வண்டுகளோட தாக்குதல்ல இருந்து நம்ம மீண்டுடலாம். அதனால எக்காரணத்தை கொண்டும் மறுபடியும் சொல்றோம், தென்னங்கன்றுகளுக்கு சாண நீரை தெளிக்க வேண்டாம். சாண நீரானது காண்டாமிருக வண்டுகளுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். சாண நீரை தெளிக்கும் போது கண்டிப்பா எங்கிருந்தாலும் வண்டுகள் வந்து அந்த கன்றுகளை குருத்துல உட்காந்து துளையிட்டு குருத்தை சாகடிச்சிரும். அதனால எக்காரணத்தை கொண்டும் தென்னங்கன்றுகளுக்கு சாண நீரை தெளிக்க வேண்டாங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி.